கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ, கெட்ட சொப்பனங்களை குறித்தோ பயந்து உங்கள் இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்தில், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆகவே பிரச்சனைகளை கண்டு பயப்படாமலும் உங்கள் இருதயம் கலங்காமலும் இருப்பதாக. ஏனெனில் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தருவதற்கு இயேசு வல்லவராய் இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதை நீங்கள் விசுவாசியுங்கள். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய பெயரே விசுவாசிகள் தான். ஆனால் கொள்ளை நோய்க்கும் தேசத்தில் கேட்கப்படும் செய்திகளுக்கும் முதலில் பயப்படுகிறவர்களும் நாம் தான். அப்போஸ்தல நடவடிக்கைகள் பனிரெண்டாவது அதிகாரத்தில் பேதுரு சிறைச்சாலையில் காவல் பண்ணப்பட்டிருந்த பொழுது பேதுருவை விடுதலை செய்ய வேண்டும் என்று சபையாராகிய விசுவாசிகள் ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுவித்தார். அப்பொழுது பேதுரு சபையார் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த அந்த வீட்டிற்கு வந்து கதவை தட்டி கொண்டிருந்தார். கதவை திறக்க வந்த ரோதை என்ற பெண் வெளியே நிற்பது பேதுரு என்று அறிந்து சந்தோஷத்தோட உள்ளே சென்று விசுவாசிகளிடம், பேதுரு வந்திருக்கிறார் என்றாள். அதற்கு அவர்கள், ஏன் பிதற்றுகிறாய்? பேதுரு சிறைச்சாலையில் காவலில் இருக்கும் பொழுது எப்படி இந்த இரவில் இங்கு வர முடியும் என்றார்கள். இவர்களுடைய விசுவாசத்தை பார்த்தீர்களா? இதே போல்தான் நம்முடைய விசுவாசமும் காணப்படுகிறது. விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம், ஆனால் கிரியைகளினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்த முடிவதில்லை. யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில், கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உனக்கு ஒரு குமாரனை தருவேன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக, அவன் மூலமாக உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினார். அதே போல ஆபிரகாமுக்கு நூறு வயதில் ஈசாக்கு என்ற ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். வருடங்கள் கடந்தது. மீண்டும் கர்த்தர் ஆப ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை தகன பலியாக பலியிடுவாயாக என்றார். அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து தன் மகனை கட்டி பலிபீடத்தின் மேல் வைத்து அவனை பலியிடுவதற்காக கத்தியையும் ஓங்கினான். அப்பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே என்றார். அப்படி ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை திரும்ப பெற்றுக்கொண்டான். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பாருங்கள். நூறு வயதில் கர்த்தர் தனக்கு கொடுத்த பிள்ளையை எப்படி பலியிடுவதற்காக அழைத்து செல்ல முடிந்தது? இது ஆபிரகாமுடைய விசுவாசமே.
முதலில் ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கினிடத்திலிருந்து உன் சந்ததி விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்படியே இருதயத்திலே விசுவாசித்தான். ஏனெனில் என் தேவன் சொன்ன வார்த்தையின்படி நான் ஈசாக்கை பலியிட்டாலும் என் தேவன் அவனை உயிரோடு எழுப்ப வல்லவராய் இருக்கிறார், அவன் மூலம் என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தான். இருதயத்திலே விசுவாசித்தது மாத்திரமல்ல, கத்தியையும் எடுத்து பலியிட தன் கையை ஓங்கி கிரியையினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்தினான். அதனால் தான் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனானார். இதே போல நாமும் கர்த்தர் எவ்வளவு வல்லமையுள்ளவர் என்பதை இருதயத்திலே விசுவாசித்து கிரிகைகளினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாசம் சாதாரணமாக வந்துவிடாது. முதலாவதாக நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று எழுதியிருக்கிறபடி தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவதாக ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எனக்கு என் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று விசுவாசிக்க வேண்டும். மூன்றாவதாக சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை போல நாங்கள் ஆராதிக்கின்ற தேவன் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்படியே அவர் விடுவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்றார்கள். இதுதான் நிலைத்திருக்கின்ற விசுவாசம். இந்த விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எந்த பிரச்சனைகளை குறித்தும் பயப்பட மாட்டீர்கள். பொற்சிலையை பணிந்து கொள்ளாததினால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை தூக்கி அக்கினி ஜுவாலையிலே போட்டார்கள். கர்த்தர் அவர்களை கைவிட்டு விட்டாரா? இல்லையே. கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை காப்பாற்றினார். இந்த விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாசத்தை பெற வேண்டுமானால் விசுவாசம் என்ற கனிக்காகவும் விசுவாசம் என்ற வரத்திற்காகவும் உபவாசம் இருந்து ஜெபித்து கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்ற வசனத்தின்படி அதிக நேரம் வேதத்தை படியுங்கள், வேதத்தை தியானியுங்கள், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு கிரியைகளினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்க கிருபை செய்வார். விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.